இந்திய ரயில்வே துறையில, அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆர்ஆர்பியில் வந்து எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா A L P, J E, technicians, N T P C and R P F exams எல்லா எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா வரிசை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கான அபிஷியல் எக்ஸாம் டேட் மட்டும் அனௌன்ஸ் பண்ணல அப்படிங்கிறது தொடர்ந்து தேர்வுகள் கேட்டுட்டே இருந்தாங்க. சார், அபிஷியலாக அந்த தேர்வுக்கான தேதி மட்டும் இன்னும் அறிவிக்காமல் இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து எப்போ சார் வரும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பியில் A L P, technicians, J E, N T P C, R P F எல்லா தேர்வுக்கான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எல்லா பேரும் அப்ளை பண்ணிட்டோம். ஆனால் எப்போ எக்ஸாம் வரும் அப்படிங்கிறத நிறைய பேர் தொடர்ந்து கேட்டு இருக்கீங்க. அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு, எங்களுக்குமே இருக்கு. அப்ப நிறைய தேர்வு தொடர்ந்து ஏன் கேட்குறாங்கன்னா, அப்ப எக்ஸாம் டேட்டே அனௌன்ஸ் பண்ணல, நம்ம அப்ளை மட்டும் தான் பண்ணியிருக்கோம். அந்த எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணாததுனால நம்ம மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, நிறைய பேர் அப்ளை பண்ணதோட அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, இப்ப படிக்கவே ஆரம்பிக்கல. அப்ப நம்ம என்ன லெவல்ல இருக்குன்னு தான் பார்க்கணும். அப்ப எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டோம், இப்போ எக்ஸாம் டேட் எப்போ வருது, கண்டிப்பா அது வரத்த போகுது. ஒன் மந்த்ல வரலாம், டூ மந்த்ல வரலாம், த்ரீ மந்த்ல வரலாம். அப்ப அதுக்கு முன்னாடி நம்மளோட லெவல் என்ன, நம்ம என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆர்ஆர்பி ஜேஇ அப்ளை பண்ணியிருக்கோம், என்டிபிசி அப்ளை பண்ணியிருக்கோம், அதே போல ஏஎல்பி அப்ளை பண்ணியிருக்கோம். அப்ப எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டோம், அந்த எக்ஸாமுக்கு நம்ம என்ன லெவலில் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அதுதான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பா எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண தான் போறாங்க, அது நடக்க தான் போகுது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அப்ப அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாமை எழுதுவதற்கு நம்ம எவ்வளவு தூரம் தயாராயிருக்கோம். கண்டிப்பாக ஏஎல்பி அப்ளை பண்ணது கண்டிப்பா நீங்க நல்லா கரெக்டா படிச்சிட்டீங்கன்னா ஒரு two or three times revision பண்ணிருக்கலாம். ஏன்னா நீங்க நல்லா படிச்சா மட்டும் தான், நல்லா ஸ்கோர் எடுத்தா மட்டும் தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க முடியும். ஏன்னா காம்படிஷன் எப்படி இருக்குது நமக்கு தெரியும். அப்படின்னா ஆர்ஆர்பி குரூப் டி மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணல, அதுவும் விட்டுருவாங்க, அதுக்கும் எக்ஸாம் டேட் இதெல்லாம் கண்டிப்பாக வரத்தான் போகுது. அப்போ ஆர்ஆர்பியில் தேர்வுகளே வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலம் போய் எல்லா தேர்வுகளும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம், எக்ஸாம் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணல, டேட் மட்டும் தான். அது எப்போ வேணாலும் வரலாம். அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம அந்த தேர்வுகள் தயாரா இருக்கோமா, எந்த லெவலில் தயார் பண்ணியிருக்கோம். அப்ப ஆர்ஆர்பி எக்ஸாம்னா பொதுவாகவே அது ஏஎல்பியா இருந்தாலும் என்டிபிசி, ஜேஇ, டெக்னீசியன், வரப்போற குரூப் டியா இருந்தாலும் என்ன நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா ஸ்ட்ராங்கா படிச்சிருக்கணும் அப்படின்னா மெயினா mathematics and reasoning, science, G K, current affairs இந்த கேட்டகரியில் தான் படிக்கணும். இதே தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கேட்டகரி எக்ஸாமும் கொஞ்சம் கொஞ்சம் பேட்டர்ன் மாற்றுவாங்க, கொஸ்டின் பேட்டர்ன் மட்டும் தான் மாறும். ஆனால் நம்ம என்ன நல்லா படிச்சிருக்கணும் அப்படின்னா mathematics, reasoning, general science, G K and current affairs. இந்த ஜிகே கூடயே ஸ்டாட்டிக் ஜிகே அப்படிங்கிறத நீங்க கால்குலேட் பண்ணி அப்ப இந்த ஒரு அஞ்சு டாபிக் நல்லா படிக்கணும். இது இந்த அஞ்சு டாபிக் நல்லா படிச்சாவே இந்த ஆர்ஆர்பி நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுகளையும் ஸ்ட்ராங்கா படிச்சாவே பக்காவா அதிக மார்க்ல கிளியர் பண்ண முடியும். அப்ப எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு எப்படா எக்ஸாம் டேட் வரும் அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப் வேஸ்ட் ஆகும், நம்மளுடைய காத்திருந்த அந்த காத்திருப்பு வேஸ்ட் ஆகும், நம்மளுடைய நோக்கம் நிறைவேறாது. அப்ப எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டோம், நம்ம என்ன லெவல்ல இருக்கோம் அதை ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க. நல்லா படிச்சு, நிறைய பேர் நல்லா படிச்சு ரிவிஷன் போயிட்டு இருப்பாங்க.
சில பேர் லைட்டா படிச்சுட்டு இருப்பாங்க, டேட்டே அனௌன்ஸ் பண்ணல கொஞ்சம் பொறுமையா போகலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இன்னும் இன்னும் எதுவுமே புக்கே ஓப்பன் பண்ணாம சிலபஸ் என்னது, ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம என்னென்ன கண்டென்ட் படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி படிச்சு ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணணும், அதுவே நிறைய பேர் தெரியாம இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப அப்ளை பண்ண எல்லாரும் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நம்ம என்ன லெவல்ல இந்த ஆர்ஆர்பி எக்ஸாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். காம்படிஷன் ஹெவியா இருக்கும். அப்ப நல்லா ஸ்ட்ராங்கா படிக்கணும், நெகட்டிவ் மார்க் இல்லாம ஒரு நூறு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் பக்காவா பண்ணி எண்பது கொஸ்டின் மட்டும் கூட கரெக்டா அடிச்சு வந்தா போதும், கண்டிப்பாக நம்ம வேலை கிடைக்கும். நூறு கொஸ்டின் அடிச்சு அது இருபது கொஸ்டின் ராங் ஆன்சர் பண்ணி அதில் நம்ம மார்க் கம்மியாகி நார்மலைஸ் பண்ணும்போது இன்னும் மார்க் கம்மியாகும். அப்ப இங்க நம்ம படிக்கக்கூடிய எல்லாமே எவ்வளவு படிக்கிறோம், எப்படி போய் தாண்டி கொஸ்டினுக்கு குறிப்பிட்ட டைமுக்குள்ள கரெக்டா ஆன்சர் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். நெகட்டிவ் மார்க் இருக்கு, அதனால நல்லா ஸ்ட்ராங்கா படிக்கணும். எவ்வளவு தூரம் வேகமா படிச்சு முடிக்கிறோம் அப்படிங்கிறத விட எவ்வளவு படிச்சிருக்கோம் அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா படிச்சிருக்கோம். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தான் நம்மளால செலக்ட் பண்ண முடியும். அந்த அளவு மனநிலையில நீங்க படிச்சிருக்கணும். அங்க ஒரு கொஸ்டினை பார்த்தோன்னே ஆன்சர் ஒன்று தான் தெரியணும். அந்த லெவல்ல நீங்க படிங்க, கண்டிப்பா அதிக மார்க் ஸ்கோர் பண்ணணும். அதிக மார்க் ஸ்கோர் ஸ்கோர் பண்ணா மட்டும் தான் வேலைக்கு போக முடியும். அப்ப நீங்க நார்மலா படிச்சா அங்க வந்து அரை மார்க் போயிடுச்சு, ஒரு மார்க் போயிடுச்சு, கேட்டகரி வைஸ் பார்க்கும்போது எனக்கு ரெண்டு மார்க் போயிடுச்சு, அது வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இது எப்பயாவது ஒரு அனௌன்ஸ் பண்ண, தொடர்ந்து அனௌன்ஸ் பண்றது இல்லை. அப்ப ஒரு முக்கியமான ஒரு ஆர்ஆர்பி தேர்வு நான் பார்க்குறோம், அனௌன்ஸ் பண்ணாத வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணலன்னு சொல்றோம். அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எக்ஸாமுக்கு எவ்வளவு டெடிகேட் பண்ணி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. நல்லா பிளான் பண்ணுங்க, சிலபஸ் எடுத்து பாருங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க, தமிழ் மொழி எழுதும் தமிழ் பாருங்க, இங்கிலீஷ் பாருங்க, கண்டென்ட் அந்த சிலபஸ் கூடிய புக்ஸை ரெடி பண்ணுங்க. ஒரு நாளைக்கு பிளான் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் படிக்கிறோம், அந்த ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளவு படிக்கக்கூடிய என்னென்ன பாடங்களை படிக்கிறோம், குறைந்து இரண்டு பாடங்கள் மூன்று பாடங்கள் ஒரு நாளைக்கு வர மாதிரி பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்க படிச்சு முடிச்சுல ஒரு த்ரீ மந்த் நீங்க ஃபுல்லா இதுக்காக டெடிகேட் பண்ணுங்க. நீங்க இதுக்காக டெடிகேட் பண்ணீங்கன்னா ஆர்ஆர்பி உங்களை உங்களுக்கு அங்க வேலையை கண்டிப்பா ரெடி பண்ணிடும். ஓகேங்களா? டெடிகேட் பண்ணி படிங்க, நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக அதிக மார்க்ல நம்ம வந்து ரயில்வே வேலையை பிடிச்சிருக்கோம். நிறைய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி கொடுக்கக்கூடிய ஒரு வெறித்தனம் ஆர்ஆர்பி கொடுக்கல. ஏன்னா ஒரு நல்ல ஜாப், ஒரு மத்திய அரசு வேலை, நல்ல சம்பளம், நல்ல ஒரு அடையாளம் இருக்கு. அதனால அப்ளை பண்ண எல்லாருமே கண்டிப்பாக வெறித்தனமாக வேற லெவல்ல படிங்க. எந்த டவுட்னாலும் நீங்க கேளுங்க. அதே போல எக்ஸாம் டேட் எப்போ வரும் அப்படிங்கிறத தாண்டி அந்த கொஸ்டின் எல்லாம் கேட்கறத தாண்டி கண்டிப்பாக கண்டிப்பா வரதா போது. அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி ஆகிக்கணும், ரிவிஷன் பண்ண ரெடி ஆகிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி ரெடி ஆகிக்கணும், குறிப்பிட்ட டைமிங்குள்ள அதிகமான கொஸ்டின் அடிக்க ரெடி ஆகிக்கணும். அதை பிளான் பண்ணி நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.